அனைவருக்கும் வணக்கம். குரு பயிற்சி பலன் மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். மீன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கா? நீங்கள் என்ன ஒரு பரிகாரத்தை செய்ய வேணும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குரு பயிற்சி பலன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சில நேரங்களில் உங்களுக்கு வாழ்க்கையில் சலிப்பு ஏற்படலாம். செலவுகளும் தொடர்ந்து வரும். தாயாரின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். உறவினர்களிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் காலில் அடிபடும் நெருப்பு, நீர், மின்சாரத்தை கவனமாக நீங்கள் கையாள வேண்டும். சேமிப்புகள் கரையக்கூடியதாக இருக்குது. நட்பு வட்டாரத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களை பற்றி விமர்சனங்களுக்கு செவி சார்க்காமல் இருப்பது நல்லது. நீங்கள் உங்களுடைய மனசாட்சியின்படி நல்லவராக நடந்து கொண்டால் போதும். மற்றவர்கள் உரை உங்களை பாராட்ட வேண்டும் என்று நினைக்காதீங்க. இரவு நேர பயணத்தை தவிர்க்க வேண்டும். வீடு மனை வாங்குவதிலும் விற்பதிலும் கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எட்டாம் இடத்த குரு பார்ப்பதால் பயணங்கள் உண்டு. அவற்றால் ஆதாயமும் ஏற்படலாம். எல்லா வகையிலுமே செல்வாக்கு அதிகரிக்கும். குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்ப்பதால் உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த பதவி, சம்பள உயர்வு உரிய நேரத்தில் வந்து சேரும். சிலருக்கு வேறு நிறுவனங்களில் இருந்து புதிய வாய்ப்புகள் தேடி வரலாம். பன்னிராம் இடத்தை குரு பார்ப்பதால் மறைமுக பணவரவு உண்டு. எதிர்ப்புகளை தாண்டி நீங்கள் முன்னேறுவீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி அடையும் யோகம் கூடி வரும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் யோகா, தியானம் மேற்கொள்வது. அரசியல்வாதிகள் ஆதரவின்றி யாரையும் நீங்கள் விமர்சிக்க வேண்டாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தன பாக்கியாதிபதியான செவ்வாயின் நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணம் செய்வதால் எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு. உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை உண்டு. அதிகார பதவியில் உள்ளவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் சந்தோஷம் உண்டு. ராகுவின் நட்சத்திரத்தில் உங்களுக்கு குரு பகவான் பயணிப்பதால் செல்வாக்கு அதிகரிக்கலாம். திடீர் பயணங்களும் உண்டு. ஞாபக மறதியால் விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் இழக்க நேரிடலாம். உங்களுடைய ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான குரு பகவான் அவருடைய நட்சத்திரத்திலேயே பயணிப்பதால் உங்களுக்கு எல்லா வகையிலுமே முன்னேற்றம் உண்டு. ஆளுமை திறமை, நிர்வாக திறமை அதிகரிக்கலாம். அழகு, அறிவு கூடக்கூடியதாகவும் புது வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இருக்கும் வேலையில பதவி முன்னேற்றம் காணப்படும். குரு பகவான் கடகத்துல பயணிப்பதால குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் ஏற்படலாம்.
உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பண வரவு திருப்திகரமாக இருக்குது. வியாபாரத்தை விரிவுபடுத்த உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்த புதிய அணுகுமுறைகளை நீங்கள் கையாளுங்க. புதிய வேலையாட்களிடம் உங்களுடைய தொழில் ரகசியங்களை சொல்ல வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் கூட்டு தொழிலில் பங்குதாரர்கள் கொஞ்சம் முரண்படுவாங்க. அவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை சுமை இருக்கும். உங்களுக்கு எதிராக சிலர் குற்றச்சாட்டுகளை வைப்பாங்க. மேலதிகாரிகளுடன் மனஸ்தாபங்கள் வரும். பணியில் திடீர் இடமாற்றம் உண்டு. எனினும் விரைவில் உங்களுக்கு சாதகமான ஒரு நிலையே உருவாகலாம். சக ஊழியர்களை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். வீண் விவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. கலைத்துறையில் வேறு நல்ல நிறுவனங்களில் உங்களுக்கு பணி வாய்ப்புகள் அமையலாம். உயர்கல்வி பயிலும் முயற்சிகளில் இறங்க வேணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லது. கலைத்துறையில் மூத்த சகோதரர்களிடம் ஆதரவு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கும். கிடைக்கும் வாய்ப்புகளை பரிசாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். எதிலுமே வெற்றி காண்பிக்கக்கூடியதாக இருக்குது. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு தடைகளை தகர்த்தெறிந்து வெற்றி கனியை பறிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பரிகாரமாக வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை நீங்கள் மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். பொதுவாக மீனராசியில் பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில் சுக்கிரன், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் புதன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் உங்களுக்கு குரு சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், ரண ருண ரேகஸ்தானத்தில் கேது என கிரகங்கள் இருப்பதால் திட்டமிட்ட காரியங்களை நீங்கள் நல்ல முறையில் செய்வீங்க. இந்த வாரம் திடமான நம்பிக்கையுடன் எதையுமே நீங்கள் செய்வீங்க. எதிலுமே சாதகமான ஒரு நிலை காணப்படலாம். உங்களுக்கு பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாகும். வாக்கு வன்மை ஏற்படக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சார்ப்பாங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. தொலை தூரத்தில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரலாம். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். லாபம் கூடும். பணியாளர்கள் மூலம் நன்மைகள் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக எதையுமே செய்து முடித்து பாராட்டு பெறுவாங்க. குடும்பத்தில் அனுகூலமான ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். வாகனம் வாங்கும் அல்லது புதுப்பிக்கும் பணியில் ஈடுபடுபவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். பயணங்கள் மூலம் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். பெண்களுக்கு உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். தொலைதூர தகவல்கள் நல்ல ஒரு தகவல்களாக வரும். மாணவர்களுக்கு கல்வியில் திறமை அதிகரிக்கலாம்.
உங்களது செயல்பாடுகளுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. உடல் சோர்வு ஏற்படலாம். முக்கியமான முடிவுகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமானதாக அமைஞ்சிருக்கு. கவலை வேண்டாம். மகன் அல்லது மகள் திருமணத்திற்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்வீங்க. அற்புதமான ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடியதாக இருக்குது. பொன்பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கக்கூடியதாகவும் நல்ல ஒரு பணியாளர்களுடைய நட்பு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மனதில் தெய்வ பக்தி மேலிடும். மனதில் நினைத்ததை நினைத்தபடி சாதிக்கக்கூடிய ஒரு திறன் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. நல்ல ஆரோக்கியம் ஏற்படலாம். அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில் குழப்பம் வரலாம். கடன் கொடுத்தவர்கள் உங்களுக்கு கண்டிப்புடன் நடந்து கொள்வாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமையும். சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாள். மனைவி மூலம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம், எதிர்பாராத தனவரவால் ஏற்றம் காண்பிக்கக்கூடியதாகவும் இருக்கு. மிகுந்த உற்சாகத்துடன் பக்தி மார்க்கத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. கடின உழைப்பால் நீங்கள் பெரும் வெற்றிகள் அனைவரின் பாராட்டையுமே பெற்றுத்தரும். மங்கையரால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு. அரசாங்கத்தில் லாபம் ஏற்படலாம். சம்பாதித்த பணத்தை புதிய முதலீடு திட்டங்கள் மூலமாக சேமிக்க நீங்க முற்படுவீங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சுப காரியங்களில் உங்களுக்கு இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கு அற்புதமான ஒரு மாற்றமாக இருக்குது. பணிபுரியும் பெண்களுக்கு தங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் முன்னேற்றம் காண்பாங்க. தட்டி கொடுத்து வேலை வாங்கினால் தங்கள் கீழ் பணிபுரிபவர்கள் உங்களை சமாளிக்க முடியாத ஒரு உழைத்தால் மட்டுமே ஆதாயம் கிடைக்கும். சிலருக்கு பயணங்களில் எதிர்பார்த்த பிரச்சனைகளும் தடை தாமதங்களும் ஏற்படலாம். தீயவர்களுடைய தொடர்பால் சஞ்சலங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பரிகாரமாக வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. அடிக்கடி நீங்கள் நீங்கள் பெருமையாக பேசிக்கொள்ள நீண்ட தூர பயணம் ஒன்று ஏற்படலாம். இது உங்களுக்கு வெற்றிகரமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.